வணக்கம். ஆண்மையும் உணவும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்மையும் உணவும் அப்படிங்கிற தலைப்புக்கு அந்த காலத்திலேயே அதுக்கு ஒரு தீர்வு சொல்லியிருக்காங்க. அழுகணி சித்தர் பாட்டிலே அது வருது. சம்பா அரிசியடி சாதம் சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி உலக்குலக்கு நெய் வார்த்து முத்து போல் அன்னமிட்டு முப்பழமும் சர்க்கரையும் தித்திக்கும் தேனமிர்தம் என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனோ. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சம்பா அரிசியடி, சம்பா அரிசி என்ன சீரக சம்பா அரிசி. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் சீரக சம்பா அரிசி ரொம்ப அருமையான அற்புதமாக இருக்கும். அந்த அரிசி நல்லா நீட் நீட்டாக இருக்கும். அந்த அரிசியை வாங்கி கேட்குறார், அந்த அரிசியை சாதம் பண்ணு அப்படிங்கிறார். அது நல்லா சமைத்திருக்க உண்பாய் நீ என்று சொல்லி, நீ சாப்பிட போகிறேன்னு சொல்லி உலக்குலக்கு நெய் வார்த்து நல்லா சூடாக சமைச்ச அந்த உணவில் ஒரு உலக்குங்கிறது நூறு மில்லி. அவ்வளோ அவ்வளோ நம்ம ஊற்றி சாப்பிட்டா இன்றைய காலகட்டத்தில் வயிற்றால போயிடும். அவ்வளோ சாப்பிடக்கூடாது. ஒரு இருபத்தஞ்சி மில்லி, ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் அந்த சூடான சாதத்தில் நம்ம ஊற்றிக்கணும். முத்து போல் அன்னமிட்டு முப்பழையும் முப்பழமும் சர்க்கரையும், அந்த அன்னத்தில் அந்த சாதத்தில் முப்பழம், மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் மூணையுமே எல்லாம் சுத்தம் பண்ணி அந்த சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசையணும். மாவு பதம் வர்ற அளவுக்கு சாதம், மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் எல்லாமே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு தித்திக்கும் தேனமிர்தம், சர்க்கரையும் தித்திக்கும் தேனமிர்தம். கொஞ்சம் சர்க்கரை போடணும், நாட்டு சர்க்கரை, சுத்தமான நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு, தேன், சுத்தமான தேன், அதாவது தித்திக்கும் தேன் அப்படின்னா நாட்டுத்தேன். நாட்டுத்தேன்னா மரங்கள்லேருந்து எடுக்கப்படுற சுத்தமான தேனை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி எல்லாமே மொத்தமாக கலந்து சுட சுட சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி சாப்பிட்டா என் கண்ணம்மா தின்று களைப்பாரேனும். அப்படி சாப்பிட்டா நீ வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஒரு, அதாவது உன்னுடைய ஆண்மையானது நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்கிறார். இந்த ஆண்மைங்கிறது, ஆண்மைனாலே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆண்குறி வலுப்பெறுதல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது. ஆண்மைங்கிறது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சதை, எலும்பு, மஜ்ஜை, இரத்தம், கொழுப்பு, நரம்பு, இது எல்லாம் ஒன்று சேர்ந்து உறுதிப்படுத்தக்கூடியது. அதனால தான் அந்த காலத்துலலாம் பத்து கிலோ இருபது கிலோ கத்தியெல்லாம் சர்வசாதாரணமாக கையில் தூக்கிட்டு சண்டை போட்டாங்க. அதுக்கு தான் அவர் சொன்னார், தின்று களைப்பார் எனும். யுத்தத்துல எல்லாம் அவங்க போரிடும் போது அவங்களுக்கு முழு தெம்பும் அந்த மாதிரி உணவுகள் கொடுக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே நம்மளுடைய பழைய கால முறைகள் எல்லாமே மாறிவிட்டது.
பெண்கள் இப்போ யாருமே வந்து அதிகமாக வேலை செய்கிறது கிடையாது. முன்னாடியெல்லாம் உடல் அவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே சட்னி அரைக்கிறதுக்கு அம்மிக்கல்லில் அரைப்பாங்க. அப்படியே கை அப்படி அரைக்கும் போது நூறு தண்டால் போட்ட பவர் கிடைக்கும். அப்புறம் காலை டிஃபன் முடிஞ்சோன்னா மத்தியானத்தில் உட்காந்து மாவாட்டுவாங்க. கரலாக்கட்டை தூக்குற மாதிரி அது நல்லா மாவு அப்படியே ஆட்டிக்கிட்டு இருப்பாங்க. உளுந்து மாவு, அப்புறம் அரிசி மாவு, அந்த மாதிரி. துணியை துவைக்கிறது, கையாலேயே துணி துவைக்கிறது. ஷோல்டர் கீல்டருக்கெல்லாம் நல்ல ஒரு எக்ஸசைஸ். வயிறு கீறு எல்லாத்துக்குமே நல்ல எக்ஸசைஸ். நல்லா குமிஞ்சு நிமிர்ந்து கூட்டி பெருக்கி வேலை பார்த்தாங்க. உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சு. சர்வசாதாரணமாக வீட்டுக்கு பத்து பிள்ளைய பெற்று போட்டாங்க அந்த காலம். இந்த காலத்தில் ஒரு குழந்தைக்கே வந்து ஐயோ அப்பா அம்மாங்கிறாங்க. காரணம், அவங்க சாப்பாடு முறைகள் சரியில்லை. அவங்க சாப்பிட்றது பூரா ஃபாஸ்ட்டு ஃபுட், பிரியாணி, கொத்து பரோட்டா, நூடுல்ஸு, பீஸா, பர்கர். அது மட்டும் கிடையாது, பழங்கள் வந்து யாரும் பழங்களை வாங்கி சாப்பிட்றது கிடையாது. அது ஜூஸ் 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 போட்டு தான் சாப்பிட்றாங்க. அது மாதிரி நம்ம பழங்கள்லாம் இப்போல்லாம் பழங்களில் பார்த்திங்கன்னா ஜூஸ் போடுறப்போ நிறைய சர்க்கரையை சேர்க்குறாங்க. அதில் சர்க்கரையை சேர்த்து அதில் ஐஸை போட்டு அது என்ன தண்ணி ஊற்றுறான்னு தெரியல, ஏதாவது ஒரு தண்ணியை ஊற்றி நம்ம கொடுக்குறோம். அது உடலுக்கு கோளாறு. நம்ம பழங்களாகவே ஏதாவது சாப்பிட்றது கிடையாது. பழங்களாக சாப்பிட்டா தான் ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும். அப்படி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுகளை தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, காலையில் கால் வயிறு, மத்தியானம் முழு வயிறு, மாலை முக்கால் வயிறு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ காலையிலே கால் வயிறு கூட யாரும் சாப்பிட்றதில்ல. காலை டிஃபன் நிறைய பேர் சாப்பிட்றதே கிடையாது. ஆஃபீஸுக்கு ஓடுறாங்க, விழுந்து அப்படியே ஒரு பையை தூக்கி மாட்டிக்கிட்டு அப்படியே ஓடிடுறாங்க. காலை டிஃபன் சாப்பிட்றது கிடையாது. காலையில் கால் வயிறு அப்படின்னா எப்படியும் ஒரு நாலு அஞ்சு இட்லியாவது சாப்பிடணும். ஏன்னா வெறும் இல்லைன்னா காற்று உள்ளே புகுந்துடும். காற்று உள்ளே புகுந்து கேஸ் ட்ரபிள் உண்டாயிரும், வாய்வு கோளாறாயிரும், இந்த பல பிரச்சனைகள் வரும். மத்தியான நேரம் உச்சி வெயில். அந்த காலத்துலலாம் மதியம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு மணி. அதுக்காக தான் அவன் சொல்லியிருக்கான், மதியம் முழு வயிறு. உச்சி வெயிலில் ஃபுல்லாக சாப்பிட்டிங்கன்னா உடனே செரிச்சிடும். இந்த சூரிய கதிர்கள்லாம் நம்ம உடம்புல புகுந்து செரிக்க வச்சிடும். என்சைம் நிறைய ஊறும் அந்த நேரத்தில். அதனால தான் முழு வயிறு சாப்பிட சொல்லியிருக்கான். இப்போ வந்து பன்னெண்டு மணிக்கு யாருமே சாப்பிட்றது கிடையாது. எல்லாம் ரெண்டு மணி, மூணு மணி, சமயத்தில் நாலு மணிக்கு கூட சாப்பிட்றாங்க. அது மாதிரி ஓரளவு சாப்பிடணும் மத்தியானம். இரவு முக்கால் வயிறு. முக்கால் வயிறுன்னா டிஃபன் சாப்பிட்லாம். சாப்பாடு சாப்பிட்டாலும் கொஞ்சமாக தான் சாப்பிட்ணும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. நல்லா மென்று சாப்பிட வேண்டும். வாய் அசைவு நிறைய போடணும். ஏன்னா என்சைம் நமக்கு வாயில் தான் ஊறுது, குடல்லையும் என்சைம் ஊறுது. இருந்தாலும் வாயில் உள்ள என்சைம் கலந்து உள்ளே போனால் தான் நல்ல செரிமானத்துக்கு உதவுகிறது. அந்த மாதிரி நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டா தான் நமக்கு தெம்பு கிடைக்கும். சின்ன வயசு பசங்கள்லாம் இப்போ நிறைய தீய பழக்கங்களில் ஈடுபட்டு ஆண்மை இழந்துடுறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ண உடனேயே மெடிக்கலை தேடி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்ன மாத்திரைகள் இருக்குது, வயாகரா இந்த மாதிரி நிறைய மாத்திரைகள் இருக்குது, அதை வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஓடிடுறாங்க. அது என்ன ஆகும், நாளடைவில் நரம்பு தளர்ச்சியை உண்டாக்கிரும், இருதயத்தை வீக்காயிரும், கிட்னி கெட்டு போயிடும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சர்க்கரை வியாதி வந்துடும். முன்னாடியெல்லாம் நாற்பது ஐம்பதில் தான் சர்க்கரை வியாதி, இப்போ இருபதுலேயே வந்துடுது சர்க்கரை வியாதி. இந்த மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறிடுச்சு, நிறைய மாறிடுச்சு. நிறைய ஆல்கஹால் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போல்லாம் வந்து பட்டை சாராயம் அப்படின்னா பழங்களை வச்சு ஊற போட்டு காய்ச்சி எடுத்தாங்க, அது பட்டை சாராயம். இப்போ அப்படி இல்லை, இப்போ எல்லாமே அது என்ன எதில் சாராயம் தயார் பண்ணுறானே தெரியல, அதை குடிச்சிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஆடுறாங்க. உடல் மிக மோசமாக போயிட்டுருக்கு. அதனால் எல்லோரும் வந்து நாளுக்கு நாள் ஆண்மையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். உடலில் வலு இல்லாமல் போயிட்டே இருக்குது நாளுக்கு நாள். ஒன்று உடல் உப்பி போயிடுது, இல்லைன்னா உடல் எலும்பாக போயிடுது. நார்மலான உடலாக இருந்தால் அவனுக்கு பல வியாதிகள் வந்து அவனை தொந்தரவு பண்ணுது. அதனால் உணவு பழக்கங்கள் உணவு பழக்கங்கள் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். நிறைய காய்கறிகள் சாப்பிடணும், நிறைய பழங்கள் சாப்பிடணும். ஆட்டுக்கறி, காடைக்கறி அதான் சொல்லியிருக்கான். முழு உடும்பு முக்கா காடை அரை முயல் காலாடு. உடும்பு கறியை சாப்பிட்டா ஒரு கிலோ சாப்பிட்டா ஒரு கிலோ கறி ஏறுமா. முக்கா காடை காடைக்கறி காடைக்கறியை வந்து ஒரு கிலோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா முக்கால் கிலோ உங்கள் உடம்புல சரியாக ஏறிடும். அரை முயல் முயல் கறி சாப்பிட்டீங்கன்னா அரை கிலோ ஏறிடும். கால் ஆடு காலாடு கால் கிலோ ஏறும். ஆனால் நம்ம இன்றைக்கி வாங்குறதே கால் கிலோ தான் வாங்குகிறோம். அதிகபட்சமாக கொஞ்சம் வசதி உள்ளாலும் அரை கிலோ வாங்குவாங்க, கொஞ்சம் பெரிய வசதி உள்ளாலும் ஒரு கிலோ வாங்குவாங்க. ஒரு கிலோ வாங்கினாலே கால் கிலோ தான் சேரும். அதுவும் வீட்டில் அஞ்சு பேர் ஒரு ஆளுக்கு ஐம்பது கிராம் தான் சேரும். அப்படி நாளுக்கு நாள் நிலைமை மோசமாக போயிட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி இந்த மாதிரிலாம் இதெல்லாம் நிறையா சாப்பிடணும். பூண்டு இதெல்லாம் நிறையா சாப்பிடணும். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து ஆண்மையை வலுப்படுத்தக்கூடியது, நல்லா எலும்புக்கு உறுதியானது, நரம்பு நல்லா டெம்பராக இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை முருங்கைக்காயெல்லாம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அது நரம்புக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். அந்த காலத்தில் வந்து நரம்பு பலத்துக்கு ஆளி விதை இதெல்லாம் சாப்பிட சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் போய் நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது முருங்கைக்கீரை கிடைக்கிது, முருங்கைக்காய் கிடைக்கிது. வாரத்துக்கு இரண்டு நாள் அதை சாப்பிட்லாம். கொஞ்சம் பித்தம் அதிகமாகும், தலை நரைச்சிரும். இப்போ தான் நம்ம தான் டை அடிக்கிறோமே, பதினஞ்சு ரூபா காசு கொடுத்தா ஒரு பாக்கெட் கொடுத்துட்றான், டையை வாங்கி தலை விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி காலங்கள் போயிட்டுருக்கு. அதனால் வந்து உடலை நீங்கள் சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். சுவர் அப்படிங்கிறது நம்ம உடம்பு. நம்ம உடம்பை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே நல்லா வேலை செய்யும். அதுதான் சொல்கிறான், என்சான் உடம்படியும் ஏழு இரண்டு வாயிலடி. நம்ம கைவிரலில் எட்டு ஜான் அளந்தால் நம்ம உடம்பு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதில் ஏழு ரெண்டு வாயிலடி. ஏழு வாயில் வந்து முகத்தில் இருக்குது. ரெண்டு காது, ரெண்டு கண், ரெண்டு மூக்கு, ஒரு வாய்.
ரெண்டு வாயில் எங்கே இருக்குது? கீழே இருக்குது. அது வந்து சிறுநீரகம், சிறுநீர் போகிறது, மலக்குடல், இந்த மாதிரி ரெண்டு வாயில் இருக்குது. இந்த ஒம்பது வாயில் கூடு தான். உற்று பார்த்தால் வெறும் மலக்காடு. தொண்டைக்குள்ள நீ உற்று பார்த்தீங்கன்னா அங்கே செப்டிக் டேங்க் மாதிரி இருக்குமா, அதான் தெரியுமா? அந்த மாதிரி சொல்கிறோம். அப்பேற்பட்டது நம்மளுடைய உடம்பு. இதை வந்து நம்ம ரொம்ப பாதுகாக்கணும். உடம்புக்கு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஆன்மாவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும், உடற்பயிற்சி செய்யணும், யோகாசனம் செய்யணும், நாடி சுத்தி செய்யணும். எல்லாமே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எந்த மாத்திரையும் தேவை கிடையாது. அதுவாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஆண்மை நல்லாயிருக்கும். அந்த காலத்துலலாம் அப்படி பண்ணதுனால தான் வீட்டுக்கு வீடு நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் கேட்டு பாருங்கள், எல்லார் வீட்லேயும் பத்து குழந்தை, எட்டு குழந்தை, ஏழு குழந்தை, ஆறு குழந்தை, எந்த வீட்லேயும் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இருக்காது. அவ்வளவு குழந்தைகள் ரொம்ப வலியும். தெருவில் ஒரு வீடுக்கு ரெண்டு வீட்டுக்காரனுக்கு சண்டைன்னா இவன் பத்து பேர் வருவான், அவன் பத்து பேர் வருவான். இன்றைக்கி சண்டை போடுறதுக்கு ஆள் கிடையாது. வீட்டுக்கு ஒரு குழந்தை, தெருவில் சண்டைனால ஓடி ஒளிஞ்சுக்கிறான், மாடி மேலே போய் ஒளிஞ்சுக்கிறான். அந்த மாதிரி இருக்க காலங்கள். அதனால் நல்ல சத்துள்ள உணவை சாப்பிட்டு அதனால் உங்களுடைய உடல் பலத்தை, ஆண்மை, ஆண்மைங்கிறது உடல் பலம், உடல் பலத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம். வணக்கம்.